மரியே வாழ்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஒரு முக்கியமான ஜெபமாலை பற்றி சொல்ல போகிறோம். Our Lady of Fatima rosary பற்றி, அதாவது பாத்திமா அன்னையின் ஜெபமாலை பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு அவங்களோட ஃபீஸ்ட்டும் கூட மே 13. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னா, ஜெபமாலை பற்றி, ஜெபமாலையோட முக்கியத்துவத்தை பற்றி ஜெபமாலை அன்னையோட நாளில் நம்ம வந்து இப்படி ஷேர் பண்ணுறது ரொம்ப விசேஷம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஃபாட்டிமா அன்னையின் திருநாள் வாழ்த்துக்கள். Happy feast to one and all. இப்போ வந்து இந்த முக்கியமான ஃபாட்டிமா அன்னையின் ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், போர்ச்சுகல் நாட்டில் ஃபாட்டிமாங்கிற ஒரு இடத்துல தான் மாதா காட்சி கொடுத்தாங்க. அதனால ஃபாட்டிமா அன்னை என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த ஃபாத்திமா மாதா வந்து 3 பேருக்கு காட்சி கொடுத்தாங்க. அதாவது பிரான்சிஸ்கோ, ஜெசிந்தா, லூசியான்னு சொல்லி 3 பேர்த்துக்கு காட்சி கொடுத்தாங்க. இந்த திருக்காட்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஜெபமாலை பற்றி ரொம்ப வலியுறுத்துனாங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஜெபமாலை ஜெபிக்கணும், சும்மா சொல்லக்கூடாது. அதாவது நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அருள் மரியே வாழ்க, கர்த்தர் முன்னே பெண்களுக்கு ஆசி பண்ணி ஆமீன் அப்படின்னு முடிச்சிருவோம். அப்படி இல்லாமல் உணர்ந்து ஜெபிக்க வேண்டும், சொல்லக்கூடாது ஜெபமாலைன்னு சொல்லி சொன்னாங்க. நரகத்தின் திருக்காட்சியை காமிச்சாங்க. அதே போல் ஜெபமாலை எவ்வளோ வல்லமையான ஆயுதம்னு சொன்னாங்க. அதற்கு அந்த அம்மா சொன்ன மெசேஜுக்கு இந்த ஜெபமாலை எவ்வளோ முக்கியமான ஆயுதங்கிறது இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜெபமாலை பார்த்தீங்கன்னா ஃபாட்டிமா மாதா காட்சி கொடுத்த போது ஜெபமாலை கொடுத்தாங்க. அந்த 100வது வருஷம் கூட கொண்டாடிட்டோம். அப்போ வந்து இதில் வந்து 3 முக்கியமான ஜெபமாலைகளை பற்றி தெரிய போகிறோம். Little crown of our lady, அதாவது ஃபாட்டிமா அன்னையின் கிரீடத்தின் ஜெபமாலைன்னு ஒன்று இருக்குது. அது என்ன வரலாறுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நூற்றாண்டின் ஜெபமாலைன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, ஒரு முக்கியமான ஒரு 3 ரகசியங்கள் மாதா வெளியிட்டாங்க. அந்த ஜெபமாலை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு திருக்காட்சியிலுமே நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு திருக்காட்சியிலும் மாதா வந்து ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஏன்னா திருக்காட்சின்னா அதுக்கு ஒரு பயன் இருக்கணும், எதற்காக அப்படின்னு. இந்த ஃபாத்திமா காட்சியில் என்ன அம்மா சொன்னாங்கன்னா, 3 ரகசியங்கள் சொன்னாங்க. தகுந்த காரணம் வரும்போது நான் சொல்லும் போது தான் நீங்கள் அதை எடுக்கணும்னு சொன்னாங்க. முதல் ரகசியம் என்னன்னா, நரகத்தை பற்றி சொன்னார்கள். நீங்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணினா மட்டும்தான் நம்மளை காப்பாற்றப்படும், ஜெபமால பக்தியோடு ஜெபிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஓ எங்கள் சேசுவே எங்களை பாவங்களை பொறுத்துள்ளும் நரக நெருப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜெபம் வந்து ஃபாத்திமா அன்னை தான் அந்த பிள்ளைகளுக்கு அந்த காட்சி கொடுத்தவங்களுக்கு சொன்னாங்க, ஷியருக்கு சொன்னாங்க. ஸோ அந்த இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவை வந்து மாதாவின் மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாவது சொன்னாங்க. ஏன்னா ஒரு போர் மூலம், உலக போர் மூலம் சூழ்நிலை இருந்தது, அதற்காக வந்து ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூன்றாவது, அப்போ ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் காப்பாற்றப்படும்னு. மூணாவது என்னன்னா, போப்பரசர் சுடப்பட்டு பின்பு காப்பாற்றப்படுவாருங்க தான் 3 ரகசியங்கள். அது சொன்ன மாதிரியே ஜெபமாலையை எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தோம். நிறைய பாதுகாப்பு, நரகத்தை பற்றி தெரிந்து கொண்டு நம்மளுக்கெல்லாம் வந்து பாவம் செய்யக்கூடாதுன்னு ஒரு அவேர்னஸ் வந்தது. ரெண்டாவது என்னென்னா, உலகப்போர் வரும் சூழ்நிலையில் எல்லாரும் பக்தியோடு மாதாவின் மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். நிறைய ஜெபமாலைகள் சொன்னால் ஜெபம் இதெல்லாம் சொல்லும் போது போர் நிற்க பெற்றது, நின்றுச்சு. மூணாவது ரகசியம் வந்து முக்கியமான ஒரு சாட்சிய பகர்வு. ஜெபமாலை எவ்வளோ வல்லமை வைத்திருந்தால் எவ்வளோ வல்லமை, அதை ஜெபிச்சால் எவ்வளோ வல்லமை என்று தெரிஞ்சுக்க போகிறோம். போப்பாண்டவர் ஜான் பால் II வந்து மிகுந்த ரோசரி மேலே, ஜெபமாலை மேலே மிகுந்த அன்பு கொண்டவர், வெறி கொண்டவர், அன்னையின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். அவர் எப்போவுமே கச்சையில் ஒரு ஜெபமாலை வச்சிருப்பார். ஒரு ஜெபமாலை நாணயத்தை அவருடைய உள் பாக்கெட்டில் வச்சிருப்பார். அவர் ஜெபமாலை ஜெபிச்சு கொண்டே இருப்பார். அன்னையின் மீது மிகுந்த அவர் வந்து ஒரு குண்டு தயாரிக்கப்பட்டது. அவர் வந்து புல்லட் ப்ரூஃபை துளைத்து அவரை சுட்டு சாகடிக்கணும்னு சொல்லி வேற்று ஒருத்தர் வந்து சுட்டாங்க. அதே மாதிரி தயாரிச்சாங்க, சுட்டாங்க. புல்லட் ப்ரூஃபை துளைத்து கொண்டு போனது. ஆனால் அந்த நாணயம் ஒன்று வச்சுருந்தார்ல, அது ஒரு சாதாரண நாணயம். ஒரு பக்கம் ஜெபமாலையும் இன்னொரு பக்கம் ஜெபமாலையுடைய அருள் நிறை மந்திரம், Hail Mary full of grace, அருள் நிறைந்த மரியே வாழ்க, இன்னொரு பக்கம் இருக்கும். அதில் பட்டு ஒரு கொன்று ஆகலை, டிஷ்யூ மட்டும்தான் லைட்டாக இதாச்சு. அவர் இருந்தார். ஆனால் அவர் அந்த ஜெபமாலையை வச்சிருக்கும் போது அப்படியே அந்த குண்டடி பட்டும் போது அப்படியே சாயிறார். ஆனால் நம்மெல்லாம் ஏதாவது சுட்டோம்னா என்ன பண்ணுவோம், இப்படி குப்புற விழுவோம். ஆனால் இவர் வந்து பட்டோன்னு இப்படி பண்றாரு, ஆனால் கீழே விழுகலை. யாரோ ஒரு அம்மா வந்து அவரை கட்டி பிடிச்சி அரவணைச்சுக்கிறாங்க. அது என்னன்னா, அந்த அம்மாவுடைய ஜெபமாலையை பத்திரமா வச்சிருந்தாலே அவருடைய பாதுகாப்பு நிரந்தரமா இருக்கும், அவ்வளோ வல்லமைன்னு சொல்லி காமிக்கிறது தான். கீழே கூட விழ விடாம அவர் அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சுடப்பட்ட அவர் வந்து அவருக்கு வந்து போப்பாண்டவர் போய் அவருக்கு நன்றி சொல்றாரு. இந்த மாதிரி என்ன ஒரு சாட்சியா நிக்க வச்சதுக்கு அவருக்கு நன்றி சொல்லி ஆரத்தலையும் முத்தம் கொடுக்குறாரு, மன்னிக்கிறாரு. அந்த ஜெபமாலை, அந்த குண்டு ஒரு திரும்பி ஒரு மெசேஜ் வருது. அந்த குண்டு வந்து 1917 வந்து மாதா காட்சி கொடுத்து 100 வருஷங்கள் ஆயிருச்சு. ஆனால் அப்போ மாதா காட்சியின் போது அவங்களுடைய கிரீடத்துல கிரீடம் செஞ்சிருந்தாங்க. இந்த சுடப்பட்ட குண்டானது அந்த கிரீடத்துல வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்திருக்கு. அதாவது சுடப்பட்டது 1983ல, ஆனா திருக்காட்சியின் போதே அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி இன்றும் போப்பாண்டவரை சுடப்பட்ட அந்த குண்டு மாதாவுடைய கிரீடத்துல வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றிய ஜெபமாலைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஃபாட்டிமா மாதாவை பாருங்க, இரக்கமே உருவாகி அவங்க தான் இன்னொரு பேர் ஜெபமாலை அன்னை என்றும் அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த ஜெபமாலை வந்து அன்னையின் கிரீடத்தை குறிக்கின்றது. நான் சொன்னேன் இல்லையா, 3 முக்கியமான ஜெபமாலைகளை பற்றி பார்க்க போகிறோன்னு. அந்த கிரீடம்னா ஏன் கிரீடம்னா அம்மாவுடைய கிரீடத்தில் அந்த குண்டுக்கான இடம் இருக்குது. இதுதான் கிரீடம். அந்த கிரீடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா குண்டு இருக்கும். அதற்கான ஜெபமாலை தான் இது. இது பார்த்தீங்கன்னா மாதா எங்கே காட்சி கொடுத்தாங்களோ அந்த மரத்தில் செய்யப்பட்ட இதுவும் டெரா காட்சி கொடுத்த அந்த மண்ணும் இங்கே அது ஜெபமாலையாக அதாவது சாப்லெட்டுன்னு சொல்லுவோம், அதாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும். போப்பாண்டவர் சுடப்பட்டு அந்த அம்மானால அதாவது ஜெபமாலை நாணயத்தை வைத்திருந்தாலே இவ்வளோ பாதுகாப்பு, கீழே விழுகலைன்னா அந்த ஜெபமாலை எவ்வளோ பக்தியோட சொன்னால் எவ்வளோ பாதுகாப்புன்னு நம்மளுக்கு வலியுறுத்துறதுக்கு தான் இது. இந்த ஜெபமாலை ரொம்ப வித்தியாசமான ஜெபமாலை. பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு குண்டாவே இருக்கும். நாமும் இந்த நாளில் ஒரு முடிவு எடுப்போம். அதாவது தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம், ஜெபமாலை ஜெயித்து ஜெயமாவோம், வெற்றி கொள்வோம், அன்னையின் கரம் பிடித்து வாழ்வோம்னு சொல்லிட்டு இந்த நாளில் நம்ம ஒவ்வொருவருமே சாட்சி உள்ள பிள்ளைகளாக இருப்போம். Once again happy feast of Our Lady of Fatima. மரியே வாழ்க. புனித ஃபாத்திமா அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.